சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே, லைவ் சம சுறுசுறுப்பா போயிட்டு இருக்க போலயே. ஒரு சைடு பார்த்தா புருஷன் முண்டாட்டி மாதிரி ரெண்டு பேரும் சட்ட துணியை மாத்தி போட்டு கெட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தா நம்ம சாண்ட்ரா விக்ரம் உட்கார்ந்து Divya பத்தி ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க. என்னடா லைவ் இது, தெரியாம கேக்குற என்ன லைவ் இது? ஏங்க இது டிடிஎஃப் வாரவங்க டிக்கெட்டு ஃபினால வீக்கு கூட இவ்வளவு மக்கு மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கீங்கன்னா கிரியேட்டிவ் டீம் நீங்க வேற லெவல்ல பண்றீங்க போங்க. எதுக்கு இப்ப காலில இருந்து உள்ள சும்மா வச்சிருக்கீங்க? ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியாச்சும் கொடுத்து தொலைலாம், ஏதாவது ஒரு லெட்டர் அனுப்பி ஏதாவது மாத்தி மாத்தி பேசி தொலைங்க, சண்டையை போட்டு தொலைங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணி தொலைலாம்ல. ஏங்க ஏதேதோ பண்ணிட்டு இருக்கானுங்க. அந்த சைடு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா சமாதானம் ஆயிட்டு இருக்காங்க. இதுல விக்கல் சக்கரம் உட்கார்ந்து Divya மேல கண்டமேனிக்கு வன்மத்தை காக்கிட்டு இருக்கான். கேட்டா வந்து நான் Divya வை தப்பா போர்ட்ரே பண்ண மாட்டேன், Divya தான் என்ன தப்பா போர்ட்ரே பண்றாங்க, ஆனா நான் அவங்கள பத்தி எங்கேயுமே தப்பா பேச மாட்டேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கான். என்னத்த சொல்லன்னு எனக்கு தெரியல ப்ரோ. ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு ப்ரோ, யாராலையும் இந்த சீசனை காப்பாற்ற முடியாது. சத்தியமா சொல்றேன், யாராலையும் காப்பாற்ற முடியாது. வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி அரமெண்டல் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு, முக்காவாசி அரமெண்டல் மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. இதுல விக்ரம் வந்து முழு மெண்டலாவே மாறிட்டு இருக்காப்ல. ஒரு மாதிரி அவருக்கான மூளை நரம்பு ஃபுல்லா Divya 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 ன்னு ஒரு மாதிரி Divya க்கான பேரை தான் ஓடுது போல. Divya வை பத்தி கடுமையா ஒப்பாரி வச்சிட்டு இருக்காப்ல. ஆனா எதுக்கு இவர் Divya பத்தி ஒப்பாரி வைக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. அவரே ஒரு வாயால ஒரு இடத்துல சொல்லிட்டாரு. எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு, ஓஹோ நம்ம வக்கரம் விக்ரம் தான் பொறாமை குணம் அதிகம் இல்ல. அந்த பொறாமை குணம் எங்க ட்ரிகர் ஆயிருக்குன்னா இந்த ஃபேமிலி வீக்ல தான் ட்ரிகர் ஆயிருக்கு. ஃபேமிலி வீக்ல வந்த எல்லாருமே நம்ம Divya வை பார்த்து Divya நீ நல்லா பேசுற, பாயிண்டா பேசுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க போல. அதை அவர் புடிச்சுக்கிட்டாரு. அதை புடிச்சு வச்சு அந்த கடுப்புல தான் புடிச்சு கடிச்சிட்டு இருந்திருக்காரு. அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். வீட்டுக்குள்ள இப்போ நம்ம விக்ரமும் சாண்ட்ரா ஒரு இடத்துல ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. நல்லா ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். ஏன்னா நம்ம அக்கா பாரு இருக்காங்கல்ல, காமு மாமாக்கான சட்டையெல்லாம் போட்டு வந்து Divya கிட்டேயும் நம்ம விக்ரம் கிட்டேயும் சட்டை நல்லா இருக்கா, இந்த சட்டை போட்டுக்கவா வேற சட்டை போட்டுக்கவான்னு கேட்டாங்க பாருங்க. இங்க எல்லாருக்கும் அள்ளு விட்டு, என்னடா இது நேத்து ஒருத்தி சட்டை போட்டீங்க, இப்ப என்ன காலைல சட்டை துணியை மாத்தி போட்டுட்டு இருக்கீங்க, யாரா நீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் அள்ளு விட்டு போய் சுத்திட்டு இருக்கு. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்களை போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நமக்கான வீடியோ 10 பேர் சஜஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் காலையில இருந்து சொல்லவே இல்லை, போன வருஷம் பார்த்தது இந்த வருஷம் தான் உங்களை பாக்குறேன். எல்லாருக்கும் வணக்கம், happy new year, happy new year. எல்லாம் நல்லபடியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஃபன் பண்ணுங்க, வீட்டுல உட்காந்து ஃபன் பண்ணுங்க, வெளியே போனாலும் ஜாலியா ஃபன் பண்ணுங்க, சேஃபா போயிட்டு வந்துருங்க. Happy new year guys, happy new year. சொல்ல மறந்துட்டேன் கைஸ், அதான் இப்பதான் சொல்றேன். இப்பதான் எனக்கே மண்டையில வந்து இன்னைக்கு நியூ இயர்ரான்னு சொல்லிச்சு. So happy new year guys. Okay, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ காலையில நடந்த சண்டையெல்லாம் நீங்களே பார்த்திருப்பீங்க. சாண்ட்ரா, காமு மாமா, பாரு, இந்த சண்டையெல்லாம் கண்டிப்பா நீங்களே பார்த்திருப்பீங்க. இந்த சண்டைக்கு அப்புறம் பாரு வந்து கொஞ்சமாச்சும் காமு விட்டு டிஸ்டன்ஸ்ல இருப்பாங்க நான் நினைச்சேன். சரி ஓகே, நேத்து ஒருத்தி சண்டையில தான் இருந்தாங்க, நேத்து ஒருத்தி மாத்தி மாத்தி பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது டக்குன்னு கனெக்ட் ஆக மாட்டாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும் நான் நினைச்சேன். ஆனா இங்க ஒரு கட்டை வச்சுட்டு அப்படியே அங்க ஒரு கட்டு வச்சா தலை ரூம்குள்ள உட்காந்து நம்ம காமும் பாருவும் சட்ட துணி மாத்திட்டு இருக்காங்க. என்ன முறை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது காமுக்கு சட்டை துணி மாத்திட்டு இருக்காங்க. காமு போட்டிருந்த சட்டை பிடிக்கலையா, காமு போட்டிருந்த பேண்ட் பிடிக்கலையா, எல்லாத்தையும் மாத்துன்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணா மாத்த வச்சு அக்கா பாத்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போதே அக்காவுக்கு சட்டை துணி இல்லை போல. உடனே அக்கா என்ன பண்றாங்கன்னா காமுக்கான சட்டையெல்லாம் எடுத்து இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்குன்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணா போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு ஒரு சீன் வந்து டப்புன்னு கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா புருஷன் பொண்டாட்டி இருக்கத்தான் செய்வாங்க. ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்தா கண்டிப்பா ஏதாச்சும் ஃபங்க்ஷன் கிளம்பி போகத்தான் செய்வாங்க. சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் கிளம்பி போவாங்க. அப்படி கிளம்பி போகும்போது இப்படித்தான் அவசர அவசரமா சில பேர்லாம் சட்டை துணி மாத்துவாங்க. எனக்கு அப்படியே தோணுச்சு, ஏதோ ஒரு புருஷன் பொண்டாட்டி வந்து ஏதோ அவசர அவசரமா ஃபங்க்ஷனுக்கு கிளம்புற மாதிரி அவசர அவசரமா சட்டையை மாத்தி மாத்தி போட்டுட்டு இது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இது நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு பாக்குறதெல்லாம் தாண்டி கடைசியில ஒரு சட்டை துணியை போட்டு இந்த சட்டை தான் மாசுன்னு சொல்லி இது செட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் கண்ணாடி முன்னாடி இருந்து கெட்டி பிடிச்ச ஒரு சீனை போட்டாங்க பாருங்க. ஒரு போடு ஆடி போயிட்டேன், செந்து போயிட்டேன். இன்னைக்கு நான் பீடென்ஸ் நினைச்சுதான் ரொம்பவே வருத்தப்படுறேன். பீடென்ஸ் உங்களை நினைச்சா எனக்கே ரொம்ப வருத்தமா இருக்குடாப்பா. இது நீங்களும் நேத்து வரத்து இங்க ஒக்காக்கு வளைச்சு வளைச்சு முட்டு கொடுத்தீங்க. பேட் டச்ல இருந்து அன்வான்ட் டச்ல இருந்து எல்லாத்துலயுமே கடுமையா முட்டு கொடுத்தீங்க. எப்படி எப்படி சேதனை டேக் பண்ணி பாருங்க, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு முட்டு கொடுத்தீங்க. அந்த பெண் தான் இன்னைக்கு போய் கட்டி படிச்சுட்டு ஜூ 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 அப்படின்னு இருக்கு. பாவண்டா, அவங்களாம் நினைச்சா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எப்படிடா இதுக்கு முட்டு கொடுப்பீங்க? இதுக்கும் கொடுப்பானுவ. இதுக்கும் எங்க அக்காக்குள்ள இருக்க ஃபீலிங்ஸ் உண்மையான ஃபீலிங்ஸ். அதனாலதான் அக்கா வந்து இப்படி ஒரு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போயிட்டு கட்டி பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கும் மாத்தி முட்டு கொடுப்பாங்க. கண்டிப்பா முட்டு கொடுப்பானோ. போய் பாருங்க. அந்த இல கடுமையா கட்டி பிடிச்சி சட்டை துணிலாம் மாத்திட்டு இருக்காங்க. இதுல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அக்கா என்ன பண்றாங்கன்னா அவங்க ஒரு சட்டையை எடுத்து மாட்டுறாங்க. அவங்க ஒரு ஜாக்கெட் எடுத்து மாட்டிட்டு, ஒரு ஜாக்கெட் ஒரு சட்டை ரெண்டும் எடுத்து மாட்டிட்டு இது நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு வெளியே போய் விக்ரம்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. விக்ரம் ரொம்ப சீரியஸா Divya பத்தி பேசிட்டு இருந்தாப்ல. Divya பத்தி, Divya அப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, என்ன வந்து ஒரு இடத்துக்கு தள்ளிட்டாங்க, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாப்ல. அங்க போயிட்டு ஒரு ஜாக்கெட்டையும் போட்டு காமிச்சு ஒரு சட்டையும் போட்டு காமிச்சு இதுல எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு விக்ரம்கிட்ட கேட்டோன்னே விக்ரம் மிரண்டுட்டான். ஏன் இந்த ஜாக்கெட்டு காமுதனா போட்டிருந்தானே, ஆமா எனக்கு வேற சாய்ஸ் இல்ல அதான் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு பாரு சொன்ன உடனே விக்ரம்கான மூஞ்சி செத்து போச்சு. இதுல சாண்ட்ரா கிட்ட விக்ரம் கேட்டாப்ல நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து நல்லா சொல்ல மாட்டேன் எனக்கு தெரியலன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. விக்ரம் உடனே ஒரு சட்டையை சொல்லி இந்த சட்டை நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி அனுப்பியாச்சு. ஆனா அக்கா அந்த சட்டையை கலத்திட்டு மாமாக்கான ஜாக்கெட்டை போட்டு தான் சுத்திட்டு இருக்காப்ல. நல்லா கட்டி பிடிக்கிறாங்க கைஸ், நல்லா நல்லா கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி காதலை வளர்த்துட்டு இருக்காங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அப்படியே இந்த பக்கம் கட் பண்ணி பார்த்தா நம்ம விக்ரம் உட்கார்ந்து Divya பத்தி பேசிட்டு இருக்காப்ல. Divya வந்து என்ன ஒரு இடத்துக்கு தள்ளிட்டாங்க, அவங்க கிட்ட பேசவே முடியல, அவங்க என்ன பேசினாலுமே ஒரு மாதிரி திருப்பி விடுறாங்க. நான் என்ன பேச போனாலுமே அவங்க என்ன பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து என்ன போர்ட்ரே பண்ண பாக்குற, நீ வந்து என்ன தப்பா போர்ட்ரே பண்ண பாக்குறேன்னு சொல்லி சொல்றாங்க. நான் எதுக்குங்க அவங்கள பத்தி அப்படி பண்ண போறேன்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்றாப்ல. இப்ப விக்ரம் பண்ணிட்டு இருக்கிறது என்னது? இப்ப விக்ரம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பேரு தான் அது தப்பா போர்ட்ரே பண்ணுது. நீ தான் உட்கார்ந்து இப்ப கூட சொல்லிட்டு இருக்க ஃப்ராடுன்னு சொல்லிட்டு இப்பவும் சொல்றான் Divya ஒரு ஃப்ராடுன்னு சொல்லி இப்பவும் சொல்லி பேசிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நீ தப்பா தான் போர்ட்ரே பண்ணிட்டு இருக்க, அதை தானே சொன்னாங்க, அதை தான் Divya சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்த சொல்றாப்ல என்னன்னா, அவங்க கிட்ட பேச போகவே முடியல, உங்ககிட்ட சுத்தமா பேச முடியல, அவங்க என்ன பேச போனாலும் கேட்க மாட்டேங்காங்க, இவங்களை வந்து எல்லாருமே நல்லவங்களா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பரவாயில்ல, நான் வந்து பேசின வார்த்தைகள் தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, பட் எனக்கு அது தோணிச்சு நான் பேசினேன். ஏன்னா இந்த வீட்டுல அவங்க அப்படித்தான் பண்றாங்க, மக்களுக்கு புரியலன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபேமிலி ரவுண்ட்ல வர்றவங்க எல்லாம் திவ்யாவை பார்த்து நீ சூப்பரா பேசணுமா, நல்ல பாயிண்ட்ஸா பேசுற, நல்லா பேசுறேன்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு அதை பார்த்துட்டு ஷாக்கு. நான் 24/7 அவங்க வீட்டுக்குள்ள பார்த்துட்டு இருக்கேன், அவங்க எங்கேயுமே அப்படி பேசல. அப்ப எல்லாரும் அப்படி சொல்லிட்டு போறாங்கன்னா அப்ப நான்லாம் யாருன்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாப்ல. இங்கதான் புரியுது, இங்கதான் எனக்கு அந்த பாயிண்ட் புரியுது, ஏன் இந்த பொறாமை மன்னன் விக்ரமுக்கு இவ்வளவு பொறாமைன்னு சொல்லிட்டு. விக்ரமுக்கு ஒரு பொறாமை குணம் உண்டு ப்ரோ. அது இந்த வீட்டுக்குள்ள யார் எந்த லீடுக்கு போனாலும் பிடிக்காது. யாருக்காச்சும் நல்ல பேர் வந்தா பிடிக்காது, யாராச்சும் எதிராச்சும் ஒரு ஆட்டத்துல நல்லா ஸ்கோர் பண்ணிட்டா பிடிக்காது. கண்டிப்பா அங்க போய் தனக்கான வன்மத்தை கக்குவாப்ல. நேத்து கூட பார்த்திருப்பீங்க டாஸ்க் எல்லாத்துலயுமே. அப்போ வீட்டுக்குள்ள வந்த பேரண்ட்ஸ் எல்லாருமே திவ்யா பார்த்து நல்லா பேசுறேன்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதை பிடிச்சி வச்சா இவன் கடிக்க ஆரம்பிச்சிருக்கான். அவங்க எப்படி சொல்றது, ஏன்னா திவ்யா அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திரும்பியும் ஃப்ராடுன்னு ஒரு வார்த்தையை ரெஜிஸ்டர் பண்றான். ஏன்னா இந்த வாரம் நாமினேஷன் அப்போ விக்ரம பத்தி பயங்கரமா பேசினாங்களாம் திவ்யா. திவ்யா வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க, என்னை பத்தி அவ்வளவு விஷயங்களை புட்டு புட்டு வச்சு கடைசியில அவ்வளவு அப்படி அழுதுட்டு போறாங்க. அப்படி அழுதுட்டு போற ஆள் வந்து பேச தெரியுதுல்ல, அப்போ மத்த நேரங்கள்ல பேச வேண்டியதுன்னா, மாற்று கருத்துக்களுக்கு பேச வேண்டியதுதானே. அப்ப அப்பெல்லாம் பேச மாட்டாங்க, நாமினேஷன் ப்ராசஸ் வரும்போது மட்டும் பேசுவாங்கன்னா அப்போ அவங்க தெளிவா தானே இருக்காங்க, அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க, நம்மகிட்ட தான் கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இதுல எனக்கான கேள்வி என்னன்னா, இப்ப எதுக்கு நீ உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க? இப்ப எதுக்கு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க? நேத்து நீ தான் டிராமா போட்ட, நேத்து அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் பொதுவா சொல்ற மாதிரி தான் உங்ககிட்டயும் சொன்னாங்க, மூஞ்சல மட்டும் அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளவு நேரம் திரும்பி தான் நின்னாங்க. அந்த இடத்துல வினோத் அடிக்க போனாப்ல, காமு மாமா அடிக்க போனாப்ல, சுபிக்ஷா அடிக்க போனாங்க, எல்லாரும் அடிக்க போனாங்க, எல்லாரும் அடிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு வினோத்லாம் அவ்வளவு பந்து வீசினாரு, காமு வீசினாங்க, எல்லாரும் அடிக்கத்தான் செஞ்சாங்க, அடி வாங்கிட்டு தான் இருந்தாங்க. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு கேமு. எல்லாருக்கிட்டையும் அவங்க சொன்ன விஷயம் மூஞ்சில மட்டும் அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு ஒரு பொது கருத்தா வச்சது. ஏன்னா மூஞ்ச வச்சுதான் அங்குள்ள எல்லாருக்குமே வாழ்க்கையே இருக்கு, ஓகேவா? அப்போ சொன்ன விஷயம் அப்படிதான் சொன்னாங்க. அப்போ அப்பெல்லாம் பண்ண முடியாதுங்கன்னு சொல்லி சொல்லும் போது சரி ஓகேங்க ஏதோ அடிங்கன்னு சொல்லிட்டு மூஞ்ச திருப்பி நின்னாங்க. அதே மாதிரிதான் உங்ககிட்டே சொன்னாங்க, மூஞ்சில மட்டும் அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு நார்மல் டோன்ல சொல்றாங்க. ஒன்னும் ஹார்ஸாவோ அந்த மாதிரிலாம் சொல்ல, நார்மல் டோன்ல சொல்றாங்க. ஒண்ணு அப்ப நீ அடிக்க விருப்பம் இருந்தா அடிச்சு நீ பாட்டு உன் ஆட்டத்தை ஆடிட்டு போயிருக்கணும். ஆனா நீ அந்த இடத்துல என்ன பண்ற, அடிக்கல, பந்த வேணுங்கன்னு கீழே போட்டு ஏங்க இப்படித்தாங்க பண்ணுவாங்க, இதுக்கு தான் நான் இவங்க கிட்ட போகவே மாட்டேன், நீ தான் தப்பா போர்ட்ரே பண்ற, நீ தான் தப்பா போர்ட்ரே பண்ற, இதுக்கு தான் நான் அவங்க பக்கத்துல போக மாட்டேன், அவங்க இப்படித்தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நார்மலா அவங்க கிட்ட சொன்னாங்க. மூஞ்சில மட்டும் அடிச்சிடாதுன்னு சொல்லி நார்மலா சொன்ன விஷயம், ஓகேவா? அவங்க உங்களுக்கான விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. உனக்கு அடிக்க விருப்பம் இருந்தா அடிச்சு போட்டு போ. எல்லாரும் அடிக்க தான் செஞ்சாங்க, காம மாமா அடிக்க தான் செஞ்சாப்ல. யாருக்கிட்ட அவங்க போய் வேகமா அடிச்சு அங்க அடிச்சாங்களா சொல்லவே இல்லை. நார்மலா அவங்க கிட்ட சொன்ன விஷயம் சும்மா. அப்ப அந்த விஷயத்தை நீ ஒண்ணு எடுத்துக்கணும், இல்ல எடுக்கக்கூடாது. அப்ப அந்த இடத்துல திவ்யா என்ன சொன்னாங்க கடைசியா, சரிங்க அடிச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்குள்ள பந்தகந்தெல்லாம் வீசிட்டு இவங்க இப்படித்தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீ ஏன் ஒரு டிராமா கிரியேட் பண்ணிட்டு ஏன் அடுத்தவங்க மேல குறை சொல்ற? இதுல உட்கார்ந்து சாண்ட்ரா வேற, ஐயோ சாண்ட்ரா திருந்தவே திருந்ததுன்னு நினைக்கிறேன் ப்ரோ. அது ஒரு நேரம் நல்லா பழகுது எல்லாருக்கிட்டையும், ஆனா உள்ளுக்குள்ள அந்த வன்மத்தை வச்சிருக்கு. திரும்பி அந்த பிரஜன் டாபிக் எடுத்து போட்டு பேசிட்டு இருக்கு. பிரஜன் போனப்ப இப்படி பண்ணிட்டாங்க, அது மட்டும் இல்லாம பிரஜன் போன அடுத்த வாரமே நான் வந்து அவங்கள பத்தி ஒண்ணு பேசிட்டேன்னு சொல்லிட்டு நான் பீரியட்ஸ்ல இருக்கிறது தெரிஞ்சுமே என்ன வேனுக்குன்னே அந்த லிவிங் ரூம்ல கூப்பிட்டு அட்ரஸ் பண்ண ட்ரை பண்றாங்க, அவங்க அப்படித்தான் சொல்லிட்டு அழுதுக்கு நேருக்கான ப்ரோ, அழுது நேருக்கான, நேருக்கு நேரா போய் உட்காந்து பேசவே மாட்டீங்களாடா. இல்ல சாண்ட்ரா கிட்ட கேக்குறேக்கோ, நீ பேச வேண்டியதானக்கா, நீ நல்லா தானே பேசிட்டு இருக்க Divya கிட்ட, Divya உங்ககிட்ட நல்லா தான் பேசுறாங்க, உனக்கு அப்படி Divya கிட்ட பிரச்சனை Divya உன்னை தனியா கூட்டே பேசலாம், இல்ல சண்டை போடலாம், அதெல்லாம் பண்ணாம இப்படி பின்னாடி வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னா உங்களெல்லாம் என்ன சொல்ல. இதுல நம்ம Vikram ஒண்ணு சொல்றாப்ல, இவங்க இப்படி பண்ணி பண்ணி எனக்கான பேர் வந்து கெட்டு போனாலும் பரவாயில்ல, நான் வந்து வில்லன் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா நான் வந்து ஒன்னும் கஷ்டப்பட்டுலாம் இந்த இடத்துக்கு வரல, என் வாழ்க்கை ஒன்றும் கஷ்ட நிலைமையில இருக்கணும்னு வரல, நான் என் வாழ்க்கையில நல்லா இருக்கும் போது தான் இங்க வந்திருக்கேன், நான் நல்லா தான் இருந்தேன் வெளியும். ஸோ நான் இங்க பிக் பாஸ்க்கு வந்தது என் வாழ்க்கையை தூக்கிலாம் விட போறது கிடையாது, மேபி சின்னதா தூக்கி விடுமா இருக்கும், மற்றபடி என் வாழ்க்கை நல்லா தான் இருக்கு, நான் நல்லா தான் இருந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எஃப்ஜே சொன்னது கரெக்ட் தானே? எஃப்ஜே ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பான்ல, இவன் வீட்டுக்குள்ள எல்லார்ட்டுமே எமோஷனலா ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு இருக்கான், எல்லாருக்குமே ஒரு பாண்டை கிரியேட் பண்ணி அவங்கள வச்சு ஒரு கேமை போட்டுட்டு இருக்கான், இவனுக்கான வாழ்க்கை வெளியே வெல் செட்டில் தான், இவன் வெல் செட்டில் ஃபேமிலி அங்க இருந்தா வந்திருக்கான், அதனால இவனுக்கு பிரச்சனை கிடையாது, அவன் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே யூஸ் பண்றான்னு சொல்லி சொன்னான், கரெக்டா தானே இருக்கு. இப்ப அந்த வார்த்தை தான் அவனும் ஓடுறான், எனக்கு வெளியே உள்ள வாழ்க்கை வந்து செட்டில் லைஃப் தான், எனக்கு பிரச்சனை கிடையாது, இந்த வீட்டுக்குள்ள வந்தது சும்மா ஒரு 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 இதுக்கு தான் வந்தேன்னு சொல்லி ஓப்பனாவே சொல்றான். அப்ப எஃப்ஜே சொன்னது கரெக்ட் தானே? எஃப்ஜே சொன்னது கரெக்ட் தானே? இதுல எனக்கு என்னன்னா, இவன் ஏன் திடீர்னு இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கான்னு தெரியல. காலையில இருந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கான் ப்ரோ, அழுதுட்டே இருக்கான். Divya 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 இப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, அன்னைக்கு ஒரு நாள் இப்படி பண்ணாங்க, இன்னைக்கு ஒரு நாள் இப்படி பண்ணாங்க, அவங்க ஃப்ராடு தான், இவங்க இப்படி பண்றாங்க இப்படி பண்ணா அழுதுட்டே இருக்கான், அழுதுட்டே இருக்கான். எதுக்குன்னே தெரியல, எனக்கும் தெரியல. இதுல திரும்பியும் ஃப்ராடுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிருக்காப்ல. நீ செத்தடா, ஆல்ரெடி காமு மாமா மாட்டிக்கிட்டாப்ல, காமு மாமாக்கான டாபிக்கை கண்டிப்பா அட்ரஸ் பண்ணுவாங்க. அப்ப நீயும் செத்த உடனே தூக்கி போட்டு அடிப்பாங்க. அப்ப அந்த செல்ல பிள்ளை என்ன பேசுது நான் பார்க்கணும். அப்ப அங்க போயிட்டு ஆமா சார் உங்க ஃப்ராடு தான் சார்னு சொல்லி சொல்றானா, இல்ல அங்க போய் சாரி கேட்கறானா வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா இவன் சரியான தெளிவு ப்ரோ. நல்லா அன்னைக்கு கத்திட்டு நிறைய நாடகத்தை போட்டுட்டு இன்னைக்கு வந்து அப்படியே மாத்தி பேசுறான். அன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் நாள் சண்டை வந்துச்சுல, அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் முடிஞ்ச உடனே ஒரு சண்டை வந்துச்சு. அதுல Divya பேசுனது உங்க குடும்பம் பேசும்போது நான் கேட்டேன், உங்க குடும்பத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், உங்க ஒய்ஃப் கிட்ட பேசுனீங்க இப்படிதான் பேசியிருப்பாங்க. ஆமாங்க உங்க ஒய்ஃப் கிட்ட பேசும்போது நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு. ஆனா இவன் எப்படி மாத்தி பேசுறான்னு தெரியுமா, நீங்க அனிதா கிட்ட பேசும்போது நான் பார்த்தேன்னு சொல்றாங்க. அப்ப என் ஒய்ஃப் பேரெல்லாம் எதுக்கு எடுக்கிறாங்க? அதுக்கு அடுத்தது உங்க ஒய்ஃப் கிட்ட நீங்க பேசிட்டு இருந்தா நாங்க பார்த்தேன், உங்க ஒய்ஃப் கிட்ட நீங்க எப்படிலாம் பேசுனீங்க நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு Vikram வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்கான் ப்ரோ. அவங்க அப்படிலாம் பேசல ப்ரோ. அவங்க மென்ஷன் பண்ணது ஃபர்ஸ்ட் ஃபேமிலி, ரெண்டாவது உங்க ஒய்ஃப், அவ்வளவுதான் சொன்னாங்க. உங்க ஒய்ஃப் கிட்ட பேசுனது நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு இவ்வளவுதான் சொல்லியிருப்பாங்க. அதுக்குள்ள இப்படி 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 பண்ணாங்களாம். ஏன்டா டேய், நீ பண்ணதை விட அங்க யாருமே மோசமா பண்ணலடா, காமுவை விட மோசமா பண்ணிட்டு காமுக்கான பிரச்சனை ரொம்ப மோசமா போகுதுன்னு தெரிஞ்சோடனே மன்னிப்பு கேட்ட ஒருத்தன் தான் நீ. அந்த பல்ட்டி அடிச்சுட்டு இப்போ வந்து டிராமா போடுறது தெரியுமா, சரியான டிராமா ப்ரோ. இவன் டிராமா கிங்குனே சொல்லலாம், வேற லெவல் போங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? முக்கியமா புருஷ பொண்டாட்டி மாதிரி வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும் சட்டத்திலையும் மாத்தி நல்லா ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.